வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
இன்னைக்கு வந்து நம்ம கனவு தோட்டத்தில் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான உணவு தான் சமைக்க போகிறோம். என்னடா ஒரே பொருளை வச்சு செய்கிறீங்களே அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது கோழிக்கறி அப்படின்னா கோழிக்கறியிலேயே வறுவல், தொக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுலேயும் சமைக்கிறதுல வித்தியாச வித்தியாசமான செய்முறைகள் இருக்குது. அந்த வகையில் தான் இன்னைக்கு முட்டை தொக்கு வந்து ஒன்று வித்தியாசமான ஒரு முட்டை தொக்கு வந்து செய்ய போகிறோம்.
நீங்கள் இது வரைக்கும் செய்யாத ஒரு முட்டை தோசை தான் நீங்கள் செய்ய போகிறோம்.
முட்டை தோசையா?
முட்டை தொக்கு யாருமே செய்யாத முட்டை தொக்குக்கு தேவையான பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மக்களுக்கு ஒரு கருத்து சொல்லலான்னு வந்தேன்னா, எங்கள் தாத்தா சுக சுதந்திரத்துக்காக போராடினாரு, எங்கள் அப்பா சோத்துக்காக போராடினாரு, நான் இப்போ படிச்சுட்டு வேலைக்காக போராடுறேன். நாளைக்கு என் பையன் உயிருக்காக போ போராடுவான். ஏன்னா சுற்றி இருக்கிற இயற்கையும் மண் வளமும் எல்லாமே அழிக்கப்படுகிறதுனா அதனால் இதை சொல்ல வந்தேன்.
நல்ல விஷயத்தை தான் தம்பி சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் உண்மைதான். இன்னைக்கு வந்து இயற்கை எல்லாருமே வந்து மரங்களை வந்து வெட்டி அழிச்சிட்டு இருக்கனால இன்னைக்குள்ள ஜென்ரேஷனில் நம்ம வாழ்ந்துடுறோம். நமக்கு பின்னாடி வர சங்கத்தில் வந்து பிள்ளைங்க பிள்ளைங்க பேர பிள்ளைகள் வாழ்றதுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு காற்று சுவாசிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஆக்சிஜன் வந்து மரத்துக்களை வெட்டுறது கட்டடமாக்கிட்டு
தம்பி சொன்ன கருத்துலேயே ரெண்டு விஷயம் பொய்யான கருத்துங்க. ஒன்று, படி படிச்சுட்டு வேலைக்காக போராடினேன்னு சொன்னார் பார்த்தீங்களா?
அது ஒன்று.
இங்கே ஒரு அதுவே ஒரு பொய். ஏன்னா நம்மள்ட்ட இங்கே வேலை இருக்கு.
எனக்காக சொல்ல, நம்ம என்னை போல இருக்கிற இளைஞர் எத்தனை பேர் படிச்சுட்டு சும்மா வேலை இல்லாமல்,
ஏய், கேப்பில் மறுபடியும் ஒரு பொய் சொல்லாத, இளைஞர்னு சொல்லாத.
இப்போ இவங்களை பார்த்தோம்னா இப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ம் ஏன்னா இன்னைக்கு நம்ம யாருமே செய்யாத முட்டை தொக்கு மட்டும் கிடையாது.
அதனால தான் இப்போ இவர் பேசுகிறாரு.
இன்னைக்கு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு விருந்தே, தடபுடலான விருந்தே வந்து தயார் பண்ணோம். அது என்னென்ன விருந்துன்னு பார்த்தோம்னா, பாசுமதி அரிசி போட்ட கோழிக்கறி சென்னை ஸ்டைல் பிரியாணி, அந்த பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி சென்னை ஸ்டைல் கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி. இதோட இவங்களே பேசும்போது இவங்களுக்கே தண்ணி தாக எடுத்திருக்கோம். மதிய நேரத்தில் தாகமாக இருக்க ஏழை எளிய மக்களுக்கு உணவோட சேர்த்து தண்ணி பாட்டிலோட கொண்டு போய் கொடுக்க போகிறோம். நீங்கள் இவ்வளோ விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, தெய்வ திரு எஸ் ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்கள நினைச்சு உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மனைவி ஆர் ரங்கநாயகி அவர்கள் மற்றும் மகள் தீபா அவர்கள் சைதாப்பேட் சென்னையிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஐயா நம்ம கூட இல்லாட்டினாலும் இன்னைக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேருக்கு பசியாத்திரா இந்த ஐயாவுடைய ஆசீர்வாதமும் இன்னைக்கு இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கு நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறேனா, இது வரைக்கும் யாரும் செய்யாத புதுவிதமான முட்டை தொக்கு பார்க்கலாம் வாங்க போகலாம்.
போலாங்களா?
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த முட்டை அவிக்கிறதுல நிறையா பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்,
பிரச்சனை முட்டையிலையா அவங்க மனசுலையா?
இல்லை, முட்டையிலேயே பிரச்சனை இருக்குது. காரணம் என்னன்னா, முட்டை வாங்கிட்டு வந்துடுவாங்க, அது எந்த பக்குவத்தில் வேக வைக்கணும், அந்த முட்டைக்கு என்னெல்லாம் போட்டு வேக வைக்கணுன்ற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் வாங்க. கிளாக்கா செடினா முட்டை தொக்கு, வித்தியாசமான முட்டை தொக்கு செய்கிறதுக்குள்ளே எங்களுக்கு இன்னைக்கு கிடச்சிருச்சு.
என்னதுன்னு காயாக இருக்கும்னே இன்னும் கொஞ்ச நாள் விட்டிங்கன்னா பழமாயிரும், நல்லா சுவையாக இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கையில சாப்பிட்டது. இப்போ வரைக்கும் பரவாயில்ல, நம்ம தோட்டத்தில் நம்ம பாதுகாப்பாக வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம், பறித்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நீங்கள் தான் தண்ணி ஊற்றி வளர்த்தீங்களா?
நாங்கள் தான் தண்ணி ஊற்றி வளர்த்தோம்.
இப்போ வந்து நம்ம தேவையான பொருள் பார்க்க போகிறோம். நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இதுவரைக்கும் யாரும் செய்யாத முட்டை தொக்கு அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, இப்போ தேவையான பொருள் பாருங்கள். நீங்கள் வழக்கமாக செய்கிற முட்டை தொக்குல என்னென்ன பொருளாக வைப்பீங்களோ அந்த பொருள்கள்லாம் இல்லாமல் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம்.
முட்டை வைப்பீங்களா சாங்?
ம், வைப்போம் வைப்போம்.
கண்டிப்பாங்கண்ணா முட்டை கண் கண்டிப்பாக, ஏன்னா இது முட்டை தொக்கு தான், அதுக்காக முட்டை வைப்போம். சரி, உங்களுக்கு தம்பி மாதிரி கொஞ்சம் வசதியாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா கோழிக்கறியில் கூட இந்த தொக்கு செய்யலாம்.
கோழிக்கறியா?
கோழிக்கறியில் கூட இந்த தொக்கு செய்யலாம்.
யாருன்னா வசதி.
ஆமாம், அதே மாதிரி ஆவாரம் போய மாதிரி இன்னும் கொஞ்சம் வசதியாக இருந்தீங்கன்னா ஆட்டுக்கறியில் கூட இந்த தொக்கு செய்யலாம். ஆனால் தொக்கு தான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
எப்பா செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கரம் மசாலா, வெட்டி வச்ச வெங்காயம், சிகப்பு தக்காளி, உரிச்சு வச்ச பூண்டு, சீவி வெட்டி கழுவி வச்சிருக்கிற இஞ்சி, கொத்தமல்லி தழை, புதினா, கறிவேப்பிள்ளை, காஷ்மீரி மிளகாத்தூள், தூள் உப்பு, கீச்ச பச்சை மிளகா, சீரகம், குழம்புத்தூள், தேங்காய், கோழி முட்டை, கல் உப்பு.
என்னடா மாரியாத்தா கோயிலேருந்து பறக்கிட்டு வந்தியா?
இல்லைண்ணா, வீரனார் கோயிலேருந்து பொறிக்கிட்டு வந்தா எலுமிச்சம்பழம் சாறு எடுத்துகிட்டு அந்த தோலை மட்டும் இப்போ முட்டைக்கு சேர்த்து போட போகிறோன்னா, வெங்காயம் தோ வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க வீட்டில்.
ஆ.
ஒரு ரெண்டு வெங்காயம் மூணு வெங்காயம் தான் குழம்புக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இதுவும் ஒரு ஐடியானா, வெங்காயத்தோல் இல்லாதவங்க இந்த லெமன் தோலை எடுத்து சேர்த்துக்கலாம்.
என்ன
எனக்கா உங்கள் வீட்டிலலாம் வெங்காயத்தோல் அதிகமாக பயன்படுத்துவீங்களா, லெமன் தோல் அதிகமாக பயன்படுத்துவீங்களா?
இல்லை, எங்கள் ரெண்டு பேரும் வீடு ஒரே வீடு தான்.
லெமன் தோல்லாம் அதிகமாகல. ஏய் பேசாம
என்னடா என்ன ஏ சொல்கிறா சொல்கிறா
சொல்ல வர்றா சொல்ல வர்றதா லெமன் தோல் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்களா உங்க வீட்டில்? அப்போ வெங்காயமெல்லாம் உரிச்சு நீங்கள் சமைக்க மாட்டீங்க.
முட்டையை வேக வைக்கிறதுக்கு லெமன் தோல் பயன்படுத்துகிறீங்க.
இதுவும் ஒரு ஐடியான்னு சொல்ல வந்தான். அண்ணா தண்ணி ஊற்றிக்கிறோண்ணா அவிக்க முட்டை உடையாமல் ஈஸியாக உரிக்கிறதுக்கு மூணு செய்முறை இருக்குது. வெங்காயத்தோல் போடுவோம், அடுத்தது வந்து இப் கல் உப்பு போடுவோம், ஆயில் ஊற்றுவோம், அப்புறம் அடுப்பு போடுவோம்.
கல் உப்பு போடுவோம், அப்புறம் ஆயில் ஊற்றுவோம்,
ஆனால் இப்போ வந்து புது மு புது முறையாக எலுமிச்சம்பழம் தோலை பயன்படுத்துகிறோம்.
அடுப்பு போடுவோம், பயன்படுத்துகிறோம். அதில் உள்ள ஆசிட் வந்து அந்த முட்டையை
முட்டையில் இறங்கும், முட்டை வெடிக்காது, முட்டை அழகாகவும் நம்மளுக்கு வரும். கல் உப்பு போடுறோண்ணா, கல் உப்பு சேர்த்துக்கிறோம்.
கல் உப்பு சேர்த்துக்கிறீங்க. என்னப்பா தட்டோட சேர்த்து போடுற?
தட்டு ஊந்துருது ஐயா.
என்ன சாங் முட்டை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு சாங்.
இந்த அளவு தானே கொதிக்கணும்.
எலுமிச்சை எடுத்துறீங்களா?
எல்லாத்தையும் எடுத்து முட்டையை பச்சை தண்ணியில் ஊற்றி ஆற வைக்கணும். ரொம்ப நம்ம விறகு வந்து அதிகமாக விறகோ அனலோ அதிகமாக வச்சிட்டோம்னா ரொம்ப கொதிக்கும். கொதிக்கும் போது என்ன ஆகும்னா முட்டை மேலே கீழே மேலே கீழே போய் உடையும். இந்த அளவுக்கு மிதமான அனலில் வச்சோம்னா நல்லா நம்மளுக்கு உடையாமல் வெந்து வரும். சரிங்களா? எதுவுமே உடையில பாருங்க. முட்டை உரிக்கிறதுக்கு சைனாலேருந்து ஆள் இறக்கியிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா நம்ம ஆட்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையில் இருக்காங்க. அதனால் முட்டை உரிக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான வேலை.
எவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா அண்ணே, இதே பாசம்.
எலுமிச்சம்பழம் வேலை செய்யுதா சாங்?
அட்டகாசமாக எலுமிச்சம்பழம் வேலை பார்க்கணுமா?
எப்படி வருது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எலுமிச்சம்பழத்தோட வேலை.
ம், சிறப்பாக உரிச்சிருக்கீங்க.
இந்த முட்டையில் மசாலா இறங்குறதுக்கு அங்கங்கே ஒரு கோடு
போடு விழுகுதா தெரிய மாட்டேங்குதா?
இங்கே பாருங்கண்ணா.
ஆ, okay okay.
வித்தியாசமான முட்டை தொக்குக்கு ஒரு மசாலா ஒன்று தயார் பண்ண போகிறோம். நீங்கள் ஆறு முட்டை எடுத்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய், கடலெண்ணெய் முக்கியமானது, கடலெண்ணெய் சேர்த்துக்கங்க. நம்மளுடைய கடலெண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்க்கணும்.
ஸ்ட்ரெயிட்டாக எண்ணெயிலே சேர்க்கணுமா மாஸ்டர்?
கண்டிப்பாக தம்பி, வித்தியாசம்.
வித்தியாசம் எண்ணெயில் மசாலா சேர்த்து வித்தியாசன்றாரு.
எடுத்தோன்னே எண்ணெய்க்கு அப்புறம் கடுகு தானடா போடுவாங்க முட்டை குழம்புக்கு.
என்ன
இப்போ பாரு மசாலா சேர்த்துருக்காங்க.
ஆமாம்.
எப்போ வித்தியாசம்
இப்போ அடுத்து ஒரு மூணு வெங்காயம் வெட்டி சேர்த்துக்கோங்க. இந்த கரம் மசாலாவோட மனம் வருதா?
வருதுண்ணா வருதுண்ணா உண்மையிலேயே நான் கூட என்ன நினச்சேன்.
நன்றாக வருகிறது.
இப்போ இந்த மாதிரி சாதாரணமாக முட்டை குழம்பெல்லாம் செய்யும் போது நார்மலாக செஞ்சாங்கன்னா வெறும் சோம்பு போட்டு வெங்காயத்தை போட்டு வேணுன்னா வெங்காயம் அடுத்து நம்ம போடுற மசாலாங்களை போட்டு வதக்கி அரைப்பாங்க. அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும் அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அப்போ அதுக்கப்புறம் நம்ம செய்கிற மாதிரி செய்வாங்க. ஆனால் இந்த கரம் மசாலா போட்டோம்னு வைங்களேன், முட்டை போடாமையே அந்த நம்மளுக்கு அந்த ஃபீல் கிடச்சிரும். வெறும் வெங்காயத்துலேயே நம்மளுக்கு அந்த மனம் நல்லா கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி இப்படி சேர்த்தோம்னா இங்கே பார்த்தீங்களா, நார்மலாக போட்டிருந்தோம்னா இந்த இடத்துல அடி பிடிக்கும்.
ஓ,
அப்போனா கசப்பு வரும். இந்த கசப்பு வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறது.
நம்ம அக்கா அருமை அக்கா கிட்ட ஒரு கேள்வி ஒன்றுண்ணா, பாம்புக்கும் சேம்புக்கும் என்னக்கா வித்தியாசம்?
பாம்பு கொத்துனா மரம் வரும் ஆளுகளை. சே ஆமா, பாம்பு கொத்துனா மரம் வரும்னே.
முறை இல்லைக்கா, நுரை.
ஓ, உங்க ஊர்ல இப்படிதான் சொல்லுவீங்களா?
முறை வருது. அப்போ மாமா முறையா இல்லை தாய்?
பாம்பு கொத்துனா நுர வரும்.
ஆ, முரன்றா
ஆ,
ஆளு ஷாம்பு அப்படி தேய்ச்சோம்னா கட் பண்ணி நம்ம தேய்ச்சோம்னா நம்ம தலையில முறை வரும்.
நான் அக்கா சொல்றது கரெக்டாக தான் சொல்றாங்க. பாம்பு கொத்துனா வாயில நுர வரும், ஷாம்பு போட்டால் தலையில நுர வரும். பாம்பு போட்டால் வாயில நுர வரும், ஷாம்பு போட்டால் தலையில நுர வரும்.
தலையில் முறை வருது.
பெரிய பல் பூண்டா இருந்தால் ஒரு அஞ்சு பல், சின்ன பல் பூண்டா இருந்தால் எட்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. ஒரு மசாலாவோ டைம் விட்டு டைம் விட்டு போடுற மாதிரியே நீங்களும் சேர்த்துக்கோங்க.
தமிழே தெரியாத நீலா ஒரு தமிழச்சியா?
இல்லைப்பா,
இல்லை வேணாம், எங்கள் அக்காவை பற்றி நானே குறை சொல்லக்கூடாது.
தான் சொல்லிட்டியா பேர்ல. உங்களை பார்த்து எல்லாம் கேள்வி கேட்டா பார்த்தீங்களா இல்லையா? தமிழச்சியான்னு கேட்குறாங்க உங்களை பார்த்து.
எப்படி தம்பி சொல்லுவேன்? என்னை பார்த்து தமிழச்சி இல்லாம நான் எப்படி தெரியுறேன்?
இப்போ ஒவ்வொரு மசாலாவும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழித்து வதக்குறோங்களா.
ம்,
இந்த நேரத்தில் மனம் போல மல்லித்தலை மற்ற முட்டை தொக்குக்கெல்லாம் ஃபைனலாக போட்டு இறக்குவாங்க. நம்ம ஆரம்பத்திலேயே
மனம் போல் மாங்கல்யன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இவர் மனம் போல் மல்லித்ததான்றார்.
புதினா இதழ்கள் ஒரு ஒரு ரெண்டு கொத்து.
கருவேப்பிள்ளை.
எங்கோ மனம் பறக்குது. அப்படியே பூரி சுண்டலையும் போட்டால் வேற லெவலாக இருக்குண்ணா.
இந்த நேரத்தில் ஒரு குட்டி கதை சொன்னு சொல்கிறவா. நான் ஒரு சின்ன ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு ரெண்டு பலூன் வாங்கி சந்தோஷமாக எடுத்து வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கான். வரும்போது ஒரு பலூன் உடஞ்சி போச்சு. அதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே வந்தான். ஏன்டா தம்பி சோ தோ சோகமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கேட்டார். அவங்க தாத்தா கிட்ட, தாத்தா ரெண்டு பலூன் ஆசையாக வாங்கிட்டு வந்தேன் தாத்தா, ஒரு பலூன் உடஞ்சி போச்சு தாத்தா, அதான் தாத்தா ஒரே கவலையாக சோகமாக இருக்கு.
பலூன் வாங்கி கொடுத்தது தாத்தா தான்டா.
இப்போவே அதோட மனம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
ஐயோ ஐயோ குதிக்கணும் போல இருக்குண்ணா, செம்மையாக வாசனை வருது.
நிறையா பேர் வீட்டில் முட்டை தொக்கு செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, தக்காளி தொக்கு தக்காளி தொக்கு செஞ்சு அதில் முட்டையை போட்டு கொடுத்துருவாங்க.
புளிசோறு வச்சுருவாங்க.
அந்தோட தக்காளி தொக்கோட மனம் அந்த அளவுக்கு இப்போ நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. இந்த தக்காளி தொக்கே வேறு ஸ்டைலில் மாற்றணும் அப்படின்னா இதை நம்ம அரைக்கணும். ஆற வச்சு அரைச்சிக்க போகிறோம்.
பலூன் உடஞ்ச பலூன் என்ன ஆச்சு சொல்லுங்க.
உடஞ்ச பலூனாண்ணா?
ம்,
அதாவது உடஞ்ச பலூனை நினச்சி நீ வந்து கவலைப்படுறது நியாயம்தான். ஆனால் உன் கையில் இருக்கிற பலூனோட சந்தோஷத்தை நீ இழந்துடாத.
Super super.
சூப்பரா. அது இது கதை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் சில பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. போனவங்களை விட் தயவு செய்து விட்டுடுங்க, இருக்கிறவங்க கூட சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுங்க அப்படின்றது தான் இந்த கதைக்கு. இந்த கதையை நான் ஒரு கண்ணீரோட முடிக்கிறேங்க. இருக்கஞ்செடி ஓர இறுக்கி பிடிச்ச எமானே, உருகு நெய்ய போல உருவி தவிச்சேனே நானே, நாளென்ன பொழுதென்ன நாம் படத்தா, வேற என்ன விழுதென்ன நீ பாடத்தா, ஏதோ ஏமானம் தானா நினைச்சு வீணா வாடுது, எருக்கஞ்செடி ஓர இறுக்கி பிடிச்ச ஏமானே.
தம்பி ரொம்ப வாடிட்ட, குதிச்சிரு உள்ளவா, வேலை முடிஞ்சு வந்து
எவ்வளோ பாசம் பற்றியா உன் மேலே?
அதில் குதிச்சா தம்பிக்கு நீச்சல் தெரியும்.
எந்திரிச்சு வந்துருவேன்.
இதில் ஒரு காய் வரும் பாருக்கா.
வந்துருச்சே, இந்த வந்திருக்கேன் காய்.
தின்றா தம்பி.
ஏய், அரளி வைக்க விதை காய் இன்றைக்கி தான் பார்க்குறேன் நான். பூ தான் நிறைய நாள் பார்த்துருக்கேன். இதுதான் அந்த விதையாக்கா?
ம், இதேதான் அரளி விதை.
இதெல்லாம் அவ்வளோ பவர்லாம் கிடையாதுண்ணா.
ம்,
நாட்டு அரளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி குண்டு குண்டா கொத்து கொத்தா இருக்கும்.
ஆ காய்.
சும்மா உடனடி நிவாரணம்.
வாழ்றதுக்காக வீடியோ போடுறீங்களா இல்லை எப்படி?
பார்த்துக்க மக்களே, தம்பி பாட்டு ஆரம்பித்தது எருக்கஞ்செடி, முடித்தது அரளி செடி. அப்புறம் எங்கேருந்து வாழ்றது?
முள்ளி வாய்க்காலில் போய் வாழ்றது.
மசாலாவை ஆற வச்சு ஆயா அரைக்க போயிருக்காங்க. அடுத்த ஸ்டெப்பு நம்ம பார்ப்போம். அதுக்கு அதே ஆறு முட்டைக்கு நூறு கிராம் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க.
முட்டை உடையாமல் இல்லாமல் எடுத்துருக்கோம் சாங்.
எலுமிச்சை தோலுடைய வேலை கரெக்டாக செஞ்சுருக்கு. இப்போ அடுத்து நம்ம வேலையை செய்ய போகிறோம். எண்ணெய் மிதமான சூட்டில் காஷ்மீரி பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும். அதுலேயே உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்தோம்னா முட்டையில் உப்பு ஏறும்.
இல்லை வித்தியாசமான முட்டை தொக்கு தானா?
அப்படியே இந்த முட்டையை எண்ணெயில் பொறுமையாக இந்த மாதிரி ஓரத்துலேருந்து
மஞ்சத்தூளே பயன்படுத்தி வச்சாங்க இல்லை?
ஆ இந்த தொக்குக்கு ஸ்பெஷல் தொக்குக்கு வந்து மஞ்சத்தூள் அப்படின்றதே தேவைப்படாதுங்க. மஞ்சத்தூள் கிடையாது, மிளகாய் தூள் கிடையாது, கடுகு உளுந்து கலப்பு கிடையாது, பட்டை கிராம்பு ஏலக்காய் கிடையாது. இதெல்லாம் தான் நம்ம நார்மலாக செய்கிற முட்டை தொக்குக்கு பயன்படுத்துவாங்க.
உண்மையிலேண்ணா மக்கள் தான் யாரும் பயந்துன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. நீ நல்லா கெத்தாக கேட்குற கேள்வி.
காஷ்மீரி தூள் போட்டனால நம்மளுக்கு வண்ணமும் சூப்பராக கிடைச்சிரும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு முட்டை வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம்.
என்ன தேவை?
எண்ணெய் அடுத்த செய்முறைக்கு இதே எண்ணெயை பயன்படுத்தும். முட்டை பொரிச்ச அதே எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், நம்ம வதக்கி கொடுத்த மசாலா.
அரைக்கும் போது எனக்கு அங்கே வாசனை வந்துச்சுன்னா அரவை தண்ணியை சேர்த்துக்கிறோம்.
எப்படி இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாலாம் சேர்ந்த பின்னாடி நம்மளுடைய குழம்பு தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு,
மசாலா கூட இப்போ தேங்காய் பாலை வந்து தரமாக இருக்கணும்.
ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை எடுத்து பாலாக சேர்த்துக்க போகிறோம். தேவையானது உப்பு.
முட்டையில் தேங்காய் அரைச்சி தானே சாங்க சேர்ப்பாங்க.
கன்னியாகுமரி, கேரளா இந்த பக்கத்தில் செய்கிறவங்க மட்டும்தான், ஏன்னா அவங்க தான் அதிகமாக எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க.
பக்கம் எல்லாம் பார்டரு
அந்த பக்கம்டா.
அந்த பக்கம் தேங்காய் அரைச்சி சேர்ப்பாங்க, ஆனால் தேங்காய் பால் சேர்க்க மாட்டாங்க.
அந்த பக்கம்
ஆனால் நம்ம இந்த முட்டை தொக்குக்கு தேங்காய் பால் தான் சேர்க்கணும்.
உங்கள் மாமனார் வீட்டில் சேர்ப்பாங்கடா,
எதுக்கு என்னது?
தேங்காய் பயன்படுத்துவாங்க.
ஆ, தேங்காய் இல்லாமல் அங்கே ஒரு இது கூட இல்லைடா.
ம்.
தேங்காய் தான் அன்றைக்கி நம்ம சாப்பிட்டோம் சம்பல்.
எல்லாத்தையும் சேர்ப்பாங்கன்னா, ஆனால் இவரை சேர்க்க மாட்டாங்க.
முதல்ல முட்டையில் போட்டோம், இப்போ நாக்கு உணர்வுக்கு முட்டை உப்பு போடுறோம்.
இந்த மாதிரி நீங்களும் ஏடகடமாக உப்பு போட்டுறாதீங்க. இப்போ இந்த தொக்குக்கு முக்கால் பதம் தான் உப்பு இருக்கணும். அது ஏன்னா நீங்கள் திரும்ப நம்ம முட்டை ஊற்றும் போது அதுலேயும் உப்பு கால் பாகம் நம்மளுக்கு இருக்கும். அதனால் நம்ம ஒரு அரை உப்பு அளவுக்கு சேர்த்துக்கணும்.
அடுத்தது முட்டையா சாங்?
ஆமாண்ணா.
கடைசியாக இந்த நம்ம ஆரம்பத்தில் பொரிச்ச அந்த எண்ணெய், அந்த மிளகாய்த்தூள், அந்த உப்போட சேர்த்து முடிச்சிடுறோம். ஓகேங்களா? அந்த எண்ணெயும் வருதுங்களா?
ம், அப்படியே அப்படியே எவ்வளோ ஒரு மனசில் பொறுமையாக இருக்கணும் வாழ்க்கையில், அவ்வளோ பொறுமை இருக்கணும்.
இந்த எண்ணெய் எல்லாமே சேர்த்து
எப்படியா
அப்படியே லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடணும்.
ஏன் சாங் அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடணும்?
நம்ம போட்டு இப்போ கடைசியாக தான் முட்டை சேர்த்துருக்கோம். அந்த முட்டையில் கோடெல்லாம் போட்டிருப்போம். அந்த முட்டையில் வந்து நம்ம போட்ட மசாலா கொஞ்சம் ஊறணும். லைட்டாக ஊறிச்சுன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்காக ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டு சாப்பிடணும்.
கேசரி
பல பலன்னு சும்மா பக்காவாக முந்திரி திராட்சை போட்டு தரமாக ரெடி பண்ணி இறக்கியிருக்கோம். அப் அப்படியே வாசனை அப்படியே வாசனையோடு கூட்டி பார்சல் போட போகிறோம்.
வாசனை வந்துட்டு இருக்கு. பிரியாணிக்கு ஏற்ற கத்திரிக்காய்.
ஆமாண்ணா, எள்ளுவேர்கள்லாம் போட்டு சும்மா தடை போட்டுலாம் ரெடி பண்ணியிருக்கோமா.
என்ன தம்பி?
சிக்கன் பிரியாணி தரமாக ரெடி ஆகின்னு இருக்குது. அரிசியை கொட்டுறோம், பாஸ்மதி ரைஸை பக்காவாக ரெடி பண்ணி லுக்காக கொடுக்குறோம்.
பாசுமதி அரிசி லுக்காக கொடுக்குறீங்க.
லுக்கா
கா வேக்காட்டில் இப்போ கறி இருக்கும்.
ஓகே.
அரிசி வேகும் போது நம்மளுக்கு முழு வேக்காடு கிடச்சிரும்.
ஏழைகளுக்கு அற்புதமான விருந்து. இந்த மாதிரி விருந்து அவங்களுக்கு கிடைக்காதுன்னா, இந்த மாதிரி விருந்துலாம் கிடைக்குன்னா இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் மனசில் போய் ஆழமாக உட்காரத்துனால தான் இந்த உணவு வந்து ஏழை மக்களுக்கு தரமாக கொண்டு கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் உதவி பண்ணுறதுனால நம்ம கொண்டு ஏழை மக்களுக்கு நேரடியாக கொண்டு உதவி பண்ணுறோன்னா நம்ம உடைக்கிறோம். தகா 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 அப்பா உதிரி சுருப்பமாக தரமாக எடுத்துருக்கோம்.
நம்ம உதிரி உதிரியா
அப்படியே உதிரு உதிரி அங்கே பாருங்க. அட அட.
அட்டகாசமான முட்டை தொக்கு. எண்ணுவதெல்லாம் பொண்ணு இல்லைன்னு ஒரு இது இருக்குண்ணா.
மின்னுவதெல்லாம் போடு. உங்கள் வாழ்க்கை அப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
மின்னுவத
இன்னைக்கு நம்ம யாருமே இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு அருமையான முட்டை தொக்கு மக்களே பார்த்துருப்பாங்க நம்ம செஞ்ச செய்முறைகள்லாம்.
ஆமாம் ஆமாம், டெஃபினெட்லி.
இதோட சுவை இதோட சுவை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எங்கள் ஆயா சொல்லுவாங்க.
எங்கள் உளுந்தூர்பேட்டை ஆயா, எங்கள் ஆலத்துப்பட்டி ஆயாவா?
அவ்வளோ ருசியாக இருக்குது, பசியாகவும் இருக்குது.
இல்லை தள்ளிக்கிட்டே இருக்கேன். ஆ
அதனால் வேக வேகமாக சாப்பாடு போயிட்டுருக்கு.
சுவை எப்படி இருக்கு?
சுவை எப்படி இருக்குன்னா, நாங்கள் வீட்டில் நார்மலாக சமைக்கிற முட்டை தொக்கு வந்து அதை விட அது ஒரு படி தூக்கலாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. நாங்கள் வந்து தொக்குன்னா சும்மா நார் நார்மலாக எப்போவும் செய்கிற கிரேவி மாதிரி செய்வோம். இவங்க வந்து இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து ஹோட்டல் சைடில் பண்ணியிருக்காங்க.
ஒரு படியா அரைப்படியாக்கா கரெக்டாக சொல்லுங்க.
ரொம்ப அருமையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது.
என்னடா அப்படியே வச்சிருக்கு.
முதல்ல ரசிக்கணும், அப்புறம்தான் ருசிக்கணும்.
பிரியாணியில் கேட்டிங்க இல்லையா கறி வெந்துருச்சா அப்படின்ட்டு, அந்த முக்கா பதத்தில் நம்ம போட்டால் தான் நம்மளுக்கு ஒவ்வொரு கறி துண்டும் முழுசாக கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக வேக்காடு வச்சுட்டு பிரியாணி செஞ்சோம்னா, கோழிக்கறி பிரியாணி செஞ்சோம்னா கண்டிப்பாக வெறும் எலும்பு தான் இருக்குமே ஒழிய கறி இருக்காது. அதனால தான் நம்மளுக்கு அந்த பதம் முக்கியம். பக்காவாக பிரியாணி கோடு போட்டனால மசாலா வரைக்கும் இறங்கியிருக்கா.
எல்லாம் நீயே சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறது?
தொக்கோட அந்த மல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணுமே அரைச்சி சேர்த்து பார்க்கும்போது அதோட அட்ராக்ஷனும் நம்ம போட்ட மசாலாக்களுடைய சுவையும் சேர்ந்து, ஏன்னா நம்ம நிறையா மசாலாலாம் போடவே கிடையாது, வதக்குனது மட்டும்தான் மசாலாக்கள். இது வரைக்கும் நாங்களே சாப்பிடாத ஒரு சுவை இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் நம்ம போட்ட அரவைகள் மொத்தமாக சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவை.
எப்படி இருக்குன்னு இப்போ ஒத்த வார்த்தையில் சொல்லுவேன். நான் யார்கிட்டையும் வள வளன்னு பேச மாட்டேன்.
நீ தானே
வீடு தனித்தனியாக இருந்தாலும் உறவு எல்லாம் ஒன்றா இருக்கணும்னுவாங்க.
சுவை எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
அந்த மாதிரி இருக்குண்ணா.
ஐயோ
தனித்தனியாக ஒன்று ஒன்றா சேர்த்த மாட்டோம், சேர்த்தாலும் சுவை வந்து ஒன்றா இருக்குதுன்றதுனால தான் அந்த பழமொழி சொன்னேன் உங்களுக்கு.
இந்த முட்டை தொக்கு பிரியாணிக்கு மட்டும் சூப்பராக இல்லைங்க. இதே முட்டை தொக்கை நீங்கள் செஞ்சீங்கன்னா சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி, வடி சாதம் இதுக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த முட்டை தொக்கு அமைஞ்சிருக்கு. தெய்வத்திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக இன்னைக்கு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் விருந்து கொண்டு போய் இப்போ கொடுக்க போகிறோம். போலாங்களா?
கண்டிப்பா.
மணக்க சுவைக்க பிரியாணிக்கு ஏற்ற கத்திரிக்காய் தொக்கு
கேசரி பேக்கிங் முடிஞ்சிருச்சா? கடைசி ஸ்டேஜா?
கடைசி ஸ்டேஜ். அப்படியே அழகாக எடுத்து சுவையாக இனிப்பான வாழ்க்கையில் இனிப்பு கொடுக்குறோம்.
இனிப்பான வாழ்க்கை இல்லையா?
ஆமாண்ணா. ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவருடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா.
ஐயா தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா. நான் தான் சாப்பாடு வாங்கிங்க. தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அம்மா, தெய்வ திரு ராமதாஸ் அவங்களோட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. பிரியாணி இருக்குமா, சாப்பிடுங்க.
அன்பே சிவா, ஆருயிரே தெய்வம், வாழ்க வளமுடன்.
வாழ்க, நல்லா இருக்கணும். எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். ரெண்டு பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்.
வராது வார்த்தை வராது.
அம்மா தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. பாட்டி தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. ஆ பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க. அம்மா தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. பாட்டி இந்த பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
நூறு நூறு கோடிக்கு வாழ்க, நூறு நூறு கோடிக்கு வாழ்க. ஆயுசு நூற்றி எண்பது வயசு இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவருடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா.
தெய்வ திரு ராமதாஸ் அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சாப்பிடுங்க ஐயா, பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க. தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. பாட்டி தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவங்களுடைய நினைவு நாளுக்காக குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. ஐயா தெய்வ திரு ஐயா ராமதாஸ் அவருடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா. பார்த்துருப்பீங்க மக்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக உணவு வாங்கி சாப்பிட்டாங்கன்றதுக்கு. இந்த விருந்து யார் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா தெய்வ திரு ராமதாஸ் அவர்களுடைய நினைவு நாளுக்காக உணவு கொடுத்து நினைவு ஐயாவை நினைவு கூறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
அவர்களுடைய அன்பான மனைவி ஆர் ரங்கநாயகி மற்றும் மகள் தீபா சைதாப்பேட் சென்னையிலேருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே இன்னைக்கு ரோட்டோர ஒருவேளை உணவு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம விருந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு விருந்து சாப்பிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதமும் ஐயாவுடைய ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனே பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU Pandi.